ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my show. நான் உங்கள் ஆர்ஜே மாலதி. அப்புறம் நம்ம எல்லாரும் நினைக்கிற இந்த ஷோ ஸ்மைல் ப்ளீஸ். நம்ம ஃபெப்ரவரி மந்தில் இருக்கோம். ஃபெப்ரவரி மந்த்னாலே எல்லார் மைண்ட்லேயும் ஞாபகம் வரது வேலண்டைன்ஸ் டே தான். ஸோ அதுக்கான வேலைப்பாடுகளை நிறையா பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டேன்னு ஒன்றே நம்மளுக்கு வந்து அந்த செவன் டேஸ் செலிப்ரேஷன் தான் ஞாபகம் வரும். First starting from rose day, propose day, chocolate day, promise day, hug day, kiss day, finally Valentine's Day. So இந்த செவன் டேஸும் லவ்வர்ஸ் தான் செலிப்ரேட் பண்ணுமா? கிடையவே கிடையாது. கிட்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணுறாங்க யூஎஸில். யூஎஸில் ஸ்கூல்ஸில் நிறைய ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த செவன் டேஸை சூப்பராக கிட்ஸுக்கு அழகான முறையில் எக்ஸ்பிளைன் பண்ணி செலிப்ரேட் பண்ணவும் வைக்கிறாங்க. வேலண்டைன்ஸ் டேனா லவ் மட்டும்தான் அப்படின்ற மைண்ட் செட்டை மாற்றி அதை தாண்டி ஷேரிங் பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே நிறைய கான்செப்ட் இருக்குது அப்படின்னு சின்ன வயசுலேயே டீச்சர்ஸ்லாம் வந்து குழந்தைங்க மனசில் ஒரு ஆழமான கருத்தை பதிய வைக்கிறாங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம் இல்லைங்களா? ஸோ இந்த மந்த் பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் மந்த். ஸோ இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா அதை சார்ந்தா இருக்க போது, அதாவது Relationship Values பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் தொடர்ந்து பேச போகிறோம். நம்மளை சுற்றி நிறைய பேர் எப்போவுமே இருந்துட்டு தாங்க இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சிலர் மட்டும்தான் நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களாக இருக்காங்க. ஒரு சிலர்கிட்ட டெய்லியும் பேசிகிட்டு இருப்போம், மாத கணக்கில் பேசிகிட்டு இருப்போம், ஏன் வருஷ கணக்கில் கூட பேசிகிட்டு இருப்போங்க. ஆனால் ஒரு சிலர் கூட மட்டும்தான் நீங்கள் எதுவுமே பேசலைனாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க மௌனம் கூட அதிகமாக பேசுங்க. ஒருத்தவங்க கூட மணிக்கணக்கில் பேசி கூட நமக்கு ஏதோ பேசாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். பட் ஒரு சிலர் கூட நம்ம எதுவுமே பேசலைனாலும் நம்ம என்னமோ நிறைய பகிர்ந்த மாதிரியும் நிறைய ஷேர் பண்ண மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்கன்னா அவங்கள தான் உங்கள் வாழ்நாள்லேயே நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, அவங்க தான் உங்கள் மனசுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கவங்க இப்படிலாம் தான் இருக்கணும், இப்படிலாம் தான் நடந்துக்கணும், இப்படிலாம் நடந்துக்கிட்டால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு செட் ஆஃப் பவுண்ட்ரிஸ் அவங்கள சுற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு செட் ஆஃப் கண்டிஷன்ஸ் அவங்க லைஃப்பில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் நான் அப்படின்னு அவங்கள டிஃபைன் பண்ண தெரிஞ்ச அவங்களுக்கு இதுதான் நான் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணால் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாகவும் நெருக்கமானவங்களாக தாங்க இருக்காங்க. ஏன் நம்ம அம்மாவாக இருக்கலாம், நம்ம அப்பாவாக இருக்கலாம், நம்ம ஹஸ்பண்டாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், ஏன் நம்ம பிள்ளைங்களாக கூட இருக்கலாம். இவங்க எல்லாரையும் நம்ம லைஃப்பை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு நம்மளால் ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா நம்ம இவங்க மேலே வச்சுருக்க பாசமும் நேசமும் இவங்களோட ரொம்பவே அதிகமாக அளவில்லா இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால் அவங்க பண்ணுறத எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்க கூட இன்னமும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்க முடியுது. இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு போயிட்டு இருந்தாலுமே இதில் மாறாத ஒரே விஷயம் பார்த்திங்கன்னா உறவுகள் தான் சொல்ல முடியும்.
ஏன்னா இந்த உலகமே இயங்கிறது உறவால் மட்டும்தான். ஃபேமிலி பாண்டிங்காக இருக்கட்டும், எம்ப்ளாயி எம்ப்ளாயர் பாண்டிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு பாண்ட் இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஒரு உறவு இருக்குது. எந்த ஒரு உறவும் இல்லாமல் இந்த உலகம் இயங்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு உறவை உருவாக்கணும்னா வே ஆஃப் கம்யூனிகேஷன் எஃபெக்டிவாக இருக்கணுங்க. ஒரு புரிதல் இருக்கணும். அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஒரு நல்ல உறவை நம்ம உருவாக்கவே முடியாது. இந்த உலகத்தில் பிறக்கிற அத்தனை ஜீவராசிங்களுக்குள்ளயுமே ஒரு புரிதல் இருக்குங்க. அது வந்து ஈ எறும்பாக இருக்கட்டும், இல்லை வானத்தில் பறக்க பறவைகளாக இருக்கட்டும், இல்லை காட்டில் வேட்டையாடுற மிருகங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு புரிதல் இருக்குது, ஒரு வே ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்குது. அதனால தான் ஒருத்தவங்களை தாண்டி ஒருத்தவங்களால இந்த உலகத்தில் இன்னமும் சர்வை பண்ணிட்டு இருக்க முடியுது. ஒரு ஒரு உறவுக்குமே அடிப்படையாக மூணு விஷயங்கள் இருக்குது. மொதல் விஷயம் பார்த்திங்கன்னா ட்ரஸ்ட், நம்பிக்கை. அடுத்தது பார்த்திங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இன்டிமெசி, நெருக்கம். ஸோ இந்த மூணு இல்லாமல் ஒரு உறவால் இயங்கவே முடியாது. இதோட வெளிப்பாட்டு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க அவங்களோட எமோஷன்ஸை உங்ககிட்ட வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்களோட சேலஞ்சஸை உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறதாகவும் இருக்கட்டும்ங்க. இந்த மாதிரியான ஒரு ஓப்பனான ஹானஸ்டான கம்யூனிகேஷன் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கனாலே அது தாங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான பாலமாக அமையுது. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவங்க சொல்ல வரத என்னன்னு காது கொடுத்து கேட்டாலே போதும், அங்கேயே ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேருக்குமே உருவாகும் தான் நான் சொல்லுவேன். ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு பெரிய மைல்ஸ்டோனே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் தாங்க. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கிட்ட அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி ஸ்கில்ஸோ, சப்போஸ் அவங்களுக்கு ஒரு ட்ராயிங்கோ பெயிண்டிங்கோ ஸ்கில்ஸ் இருக்கும் போது அதை ஷோகேஸ் பண்ணும்போது இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போகிற, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு நெகட்டிவாக அப்ரோச் பண்ணாமல் அவங்கள ஒரு பாசிட்டிவ் ஃபேக்டராக மோட்டிவேட் பண்ணுறதுல தாங்க இருக்குது அவங்களுக்கான உண்மையான ரெஸ்பெக்ட்டு. அதே போல் நீங்கள் எடுக்கிற டெசிஷன்ஸ்லேயும் இன்னொருத்தவங்களோட கருத்துக்களை நீங்கள் வாங்கி செயல்படுத்துறது தாங்க உண்மையான ரெஸ்பெக்டே இருக்குது. அதே போல் நீங்கள் எடுக்கிற எந்த மேஜரான டெசிஷன்லேயும் உங்களோட பார்ட்னரை இன்க்ளூட் பண்ணாமல் எடுக்காதீங்க. உனக்கு என்ன தெரியும், இதில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீ எல்லாம் எதுக்கு இங்கே வந்து சஜஷன் சொல்கிற அப்படின்னு சொல்லாமல் அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்து தான் பாருங்களேன். அந்த உறவு இன்னமும் ஸ்ட்ராங்காகவும் அழகாகவும் பில்ட் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக இதை எல்லாரும் ஒத்துப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதில் பார்ஷாலிட்டி கூடவே கூடாதுங்க. ஒருத்தவங்களுக்கு ஃபேவராகவும் இன்னொருத்தவங்களுக்கு அகெயின்ஸ்டாகவும் நடக்கும்போது அந்த வலி இருக்குது பார்த்தீங்களா, அதை சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அம்மா பொண்ணு ரிலேஷன்ஷிப்லேயே சிஸ்டர்ஸ்லாம் இருக்கும்போது சிஸ்டருக்கு அதிகமாகவும் தங்கச்சி கம்மியாகவும் நடந்துக்கும் போது அந்த தங்கச்சி படுற வலி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது அம்மா பொண்ணுக்குள்ளே மட்டும்தான் நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. லவர்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருந்துட்டு தாங்க இருக்குது. ஒருத்தவங்களுக்கு சுப்பீரியராகவும் ஒருத்தவங்களை இன்ஃபீரியராகவும் பார்க்குற நம்ம கண்ணோட்டத்தை கண்டிப்பாக மாற்றணும். அதுக்காக ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி தான் இன்னொருத்தவங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு கிடையவே கிடையாதுங்க. இது ஒன்றும் கோர்ட் ரூம் இல்லைங்க. ஒருத்தவங்க தான் கரெக்டு, ஒருத்தவங்க தான் தப்புன்னு ப்ரூவ் பண்ணி நம்ம ஜெயிக்கிறதுல ரெண்டு பேரையும் ஈக்குவலாக சமாதானப்படுத்துறது தாங்க அழகே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேரையுமே ஹர்ட் பண்ணாமல் ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ண நினைங்க. யாருக்கும் பார்ஷாலிட்டி பார்க்காம ஒரு பிரச்சனையை முடிச்சு வைக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் உள்ளடங்கி இருக்குங்க. அதில் ஒன்று நேர்மை, அப்புறம் இன்னொன்று நம்பிக்கை, அதாவது ட்ரூத் அண்ட் ட்ரஸ்ட். இது ரெண்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் என்றைக்குமே அமையாது. அது எப்படி ஒருத்தவங்களை கண்ணை மூடிட்டு நம்ப முடியும் அப்படின்னு என்னைக்கு அதை யோசிச்சிருக்கீங்களா? இந்த விஷயம் நம்ம மூளைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மனசு இங்கே வேலை செய்யுது. எப்படி நம்ம ஒரு சில விஷயத்த மூளை சொல்கிறத கேட்டு வேலை செய்கிறோமோ, ஆனால் இந்த ட்ரஸ்ட்டுன்னு வரப்போ மட்டும் நம்ம மனசு சொல்கிறத தான் கேட்போம். ஒருத்தவங்களை கண்ணை மூடிட்டு நம்புறது நம்ம மனசார நம்புகிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அந்த நம்பிக்கையை நம்ம என்றைக்குமே உடச்சிடக்கூடாது. அந்த நம்பிக்கையை நம்ம என்றைக்குமே டிஸ்டர்ப் பண்ணிடவே கூடாது. ஸோ உங்களை ஒருத்தவங்க கண்ணை மூடிட்டு நம்புகிறாங்களோ, நீங்கள் என்ன சொன்னாலும் உண்மைன்னு நம்புகிறாங்களோ, அவங்கள கடைசி வரைக்கும் ஏமாத்தாதீங்க. ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்புன்றது ரெண்டு பேருக்குமான ஒரு காமன் கோலாக இருக்கணுங்க. அதில் ஒருத்தவங்க மட்டும்தான் அதை ஃபார்வேர்டாக முன்னோக்கி நகர்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து நகர்த்தினா மட்டும்தான் அந்த பாண்டிங் இன்னமும் ஸ்ட்ராங்காகவும் அடுத்த இலக்கை நோக்கி அது பயணிக்க முடியும். இதில் ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட ஈகோனாலையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்கள சுய வெறுப்புனாலையும் அந்த ரிலேஷன்ஷிப்பை நகர்த்தணும்னு நினைக்காம ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட சுக துக்கத்தை சேர்ந்து ஒன்றா பயணிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கை ரொம்பவே அழகானதாகவும் அற்புதமானதாகவும் ரொம்பவே ஸ்ட்ராங்கானதாகவும் அமையுங்க.
இதோட நான் இந்த ஷோ முடிச்சிருக்கேன். இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. நெக்ஸ்ட் வீக் ஒரு சூப்பரான டாப்பிக்கோட நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணேன். Until this, bye from R J Malathi.